இல்லை, இந்த நயன்தாரா மேடமுக்கு என்ன ஆச்சுன்னு எனக்கு ஒன்றும் புரியவே இல்லை. அது அவங்களுக்கு வந்துட்டு ஏன் நல்லா தானே ஒரு அவங்களோட தொடக்கமாக இருக்கட்டும், நிறைய இதில் தானே நல்லா தானே இருந்துட்டு இருக்காங்க. அதாவது என்ன ஆச்சு அவங்களுக்கு? இப்போ இந்த மூக்கு mukuthiamman two படப்பிடிப்பில் கூட நிறைய பிரச்சனை நடந்திருக்கதா தகவல் வந்திருக்கு. அவர் வந்துட்டு ஏற்கனவே ஆல்ரெடி அந்த ஸ்டார்டிங் பூஜையிலேயே நிறைய பிரச்சனையாகி சீனியர் அவங்க மீனா அவங்க கூட வந்து பிரச்சனையாகி அது நிறைய சமூக வலைத்தளங்களை வந்து பிரச்சனை ஆகிட்டே இருந்துச்சு. என்ன பிரச்சனை அவங்களுக்கு? ஏன் இந்த மாதிரி நிறைய இப்போ அதாவது காசு இல்லாதவங்க நிறைய காசு இல்லாதவங்க அப்படின்னு எடுத்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அவங்க வயசாக ஆக நிறைய பக்குவப்படுவாங்க. அவங்களோட பேச்சாக இருக்கட்டும், அவங்களோட செயலாக இருக்கட்டும், அவங்களோட எல்லா விஷயங்களுமே கரெக்டாக அவங்களோட அந்த அந்த மெச்சூரிட்டி லெவல் தெரியும் உங்களுக்கு. அதுதான் வந்து ஒரு காசு இல்லாதவங்கள்ட்ட நிறைய பேர் நான் பார்த்துருக்கேன். வந்து காசு இருக்கவங்க தான், காசு இல்லாதப்ப இருக்கிறத விட காசு இருக்கிறவங்க தான் அந்த வயசு ஆக ஆக என்னன்னா அந்த அவங்க மெச்சூரிட்டி லெவலை ரொம்ப கம்மி பண்ணிக்கிறாங்க. இதுக்கு முன்னாடி அந்த நயன்தாராவே இவங்க கிடையாது. இதுக்கு முன்னாடி அவங்க ரொம்ப நிறைய விஷயத்துல அவங்க பார்த்து பண்ணுவாங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் அவங்க எமோஷனல் ஆகி இந்த மாதிரியெல்லாம் ரியாக்ட் பண்ணவே மாட்டாங்க. அதாவது சினிமா ஃபீல்டில் வந்துட்டு ஒரு எயிட்டி பர்சன்ட் தாங்க உங்களோட, அதாவது சினிமா ஃபீல்டில் உங்களுக்கு வந்து ஒரு சிக்ஸ்டி பர்சன்டேஜ் தான் உங்களோட ஆக்டிங் எல்லாமே வந்து பாக்கி ஃபார்ட்டி பர்சன்டேஜ் உங்களோட ஆட்டிடியூட் தான். நீங்கள் பண்ணுற செயலாக இருக்கட்டும், நீங்கள் பண்ணுற அந்த எல்லாருக்கிட்டையும் எல்லாருக்கிட்டையும் போய் பண்ணுற அணுகுமுறையாக இருக்கட்டும், உங்களோட நடத்தையாக இருக்கட்டும், உங்களோட உங்களோட எல்லா விஷயங்களுமே ரசிகர் எல்லாமே நோட் பண்ணுவாங்க. இப்போ அந்த மூக்குத்தி அம்மன்ல என்ன பிரச்சனை நடந்திருக்குனாக்கா, இந்த மாதிரி அவங்க வந்து சுந்தர்சி படம்னாலே ஒரே கலகலப்பாக ஒரே இதாக இருக்கும். அவரோட செட்டும் அப்படிதான் இருக்கும், மாமா பயங்கர கலகலப்பாக இருக்கும், எல்லாருமே ஜாலியாக என்ஜாய் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி ஜாலியாக இருக்க டைமில் தான் போயிட்டு அந்த அசிஸ்டன்ட் டைரக்டரை கொடுத்து இந்த ட்ரெஸ்ஸை போட்டுக்க அப்படின்னு சொன்னப்போ நான் இந்த ட்ரெஸ்லாம் போட மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை போட்டு தான் ஆகணும்னு சொல்லிட்டு திரும்ப சுந்தர்சி வந்து வார்ன் பண்ணி விட்டுருக்காரு. அதை அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் மறுபடி அந்த ஷூட் முடிஞ்சோடனே மறுபடியும் ஒரு ட்ரெஸ் எடுத்து கொடுத்துருக்காங்க. அந்த ட்ரெஸ்ஸையும் நான் போட முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கும் இவர் வந்து ரொம்ப சங் அந்த ரெண்டாவது ட்ரெஸ் போட முடியாதுன்னு சொன்னோன்னா அந்த அசிஸ்டன்ட் டைரக்டர் வந்து ரொம்ப கேவலமாக திட்டிருக்காங்க, ரொம்ப அசிங்கமாக திட்டி அந்த மாதிரி அனுப்பிச்சிருக்காங்க. அவர் வந்து நேராக வந்து எஸ்ஜே சுந்தர்சிகிட்ட வந்துட்டு சொல்லியிருக்காங்க, சார் இனிமேல் நான் ஒர்க் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அவர் கோச்சிட்டு போயிட்டார் அசிஸ்டன்ட் டைரக்டர்.
சார்ட்ட வந்து சொல்லி.
அதாவது கோச்சிட்டு போகிற அளவுக்கு அந்த இடத்துல அவர் அவங்க வந்துட்டு எந்த மாதிரி ஒரு மனநிலைமை திட்டிருக்காங்க, ஒரு ஒரு அசிங்கமான வார்த்தைகளை அதை யூஸ் பண்ணியிருக்காங்களா எனக்கு தெரியல. ஆனால் வந்து ரொம்ப அந்த மாதிரி விஷயங்கள்ல இப்போ ஈடுபடுறப்போ அடுத்தவங்களோட மனநிலைமை எப்படி இருக்குன்னு யோசிக்கணுமா இல்லையா? நீங்களே சொல்லுங்க. நம்மளா இருந்தால் ஏற்றுக்குவோமா? இதெல்லாம் ரொம்ப தப்புங்க அதெல்லாம். சரி, ஓகே, இருக்கட்டும். அது ஒரு பக்கம் அது ஒரு பக்கம் இருக்க போய் ரெண்டாவது இந்த அசிஸ்டன்ட் டைரக்டர் போய் சமாதானப்படுத்தி அழைச்சிட்டு வந்திருக்காங்க. இப்போ அந்த மூக்குத்தி அம்மன்லேருந்து இவங்களை தூக்கிடுவாங்களா என்ன மாதிரியே டவுட்ல இருக்காங்க. ஏன்னா போய் ப்ரொடியூசர்கிட்ட பேசியிருக்காங்க, இந்த மாதிரி சரியில்லை, இப்போ இந்த மாதிரி இருந்தாங்கன்னா இவங்க கூட நான் ட்ராவல் பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரி சுந்தர்சி பேசிட்டு வந்திருக்காரு. ஏன் இந்த பிரச்சனை என்ன? உங்கள் மேலே எல்லாரும் ரசிகருமே என்னதான் ஒரு பிளாக் மார்க்கு, எந்த ஒரு பிளாக் மார்க்குமே இல்லாமல் வந்துட்டு இருக்கீங்க, எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை, நல்லா மேரேஜ் பண்ணீங்க, குழந்தைங்க ரெண்டு குழந்தைங்க இருக்குது, எல்லாமே நல்லா இருக்குது, நீங்களாம் என்ன கஷ்டப்படுறவங்களா? உங்களுக்கு வந்து இதாக இருக்கணும், நல்லா நல்லா நடிச்சிட்டு இருக்கீங்க, நல்லா உங்களுக்கான ஒரு ரசிகர் பட்டாளமே இருக்குது, அதை வச்சு நம்ம எப்படி அவங்களுக்கு எடுத்துக்காட்டாக இருக்கணும், அவங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கணும், நல்ல பாதையில் நம்ம இருக்கணும் அப்படிங்கிறது இல்லாமல் இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் ரியாக்ட் பண்ணி உங்களோட ரெஸ்பெக்டை நீங்களே ஏன் கம்மி பண்ணிக்கிறீங்க? இதாவது வந்துட்டு எல்லாருக்கும் உள்ள பிரச்சனைகள் தான் இருக்கும், ஆனால் இல்லாமல் கிடையாது. ஆனால் அதுக்காக மற்றவங்க வந்து கஷ்டப்படுத்த மாதிரி என்றைக்குமே நடந்துக்காதீங்க. சீனியருக்கு கொஞ்சம் எப்பவுமே ரெஸ்பெக்ட் கொடுங்க. நீங்கள் எந்த அளவுக்கு மற்றவங்களுக்கு மரியாதை கொடுக்குறீங்களோ அதுவே உங்களை அதுக்கு அதுதான் உங்களை வந்து சேரும். நீங்கள் யாருக்குமே மரியாதை கொடுக்காம ரொம்ப கெத்தா தெனாவட்டா அப்படி நடந்தாக்கா யாருமே வந்து உங்களுக்கு மரியாதை கொடுக்க மாட்டாங்க. இது வந்து எல்லாருமே எல்லா ரசிகருமே எதிர்பார்க்கறதா. ஏன் இப்படி நயன்தாரா ஆயிட்டாங்க? ஆக்சுவலாக கமெண்ட்ல வந்து சொல்லியிருக்காங்க, இவ பேட் வேர்டெல்லாம் யூஸ் பண்ணியிருக்காங்க. அது இல்லாமல் கீழே வந்துட்டு என்ன கமெண்ட்ல இப்போல்லாம் கமெண்ட்லாம் நிறைய பேசியிருக்காங்கன்னா, இவங்க mukuthiamman two நடிச்சாங்கன்னா நான் யாருமே படத்துக்கே வர மாட்டேன் அப்படிலாம் கமெண்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன் இந்த மாதிரி இந்த மாதிரி விஷயங்களேன்னு தள்ளிருங்க. உங்களை நோக்கி நீங்கள் ஒரு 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 ஸ்டெப் அண்ட் ஸ்டெப்பாக மேலே போகிறப்ப நிறைய பிரச்சனைகள் உங்களை நோக்கி வரும். உங்களோட எப் அதுலேருந்து எப்படி நீங்கள் ரியாக்ட் பண்ணி அதுலேருந்து எந்த விஷயத்துலேருந்து பாதுகாப்பாக நீங்கள் வெளில போகிறீங்க அப்படின்றத ஒரு ஒரு இது. நீங்கள் எல்லா விஷயத்துக்கும் ரியாக்ட் பண்ணிக்கிட்டீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்துட்டு இருக்கிற உங்களோட நேமும் வந்து கண்டிப்பாக கெட்ட பேர் ஆகும். அதுதான் ஆகக்கூடாது. அதை நீங்கள் என்றைக்குமே கவனத்தில் எடுத்துக்கங்க. நீங்கள் அடுத்து வர்ற படத்துலலாம் நல்லபடியாக நடிக்கணும். ரசிகர்லாம் வந்து நிறைய உங்கள் படத்தை பார்க்குறாங்க, சரிங்களா?